தட்சிண கைலாயமானது மே மேல் பக்கமாகவும் வட திசையானது கீழே தாழ்ந்ததாகவும் இருந்தது. இது புவியியல் மாற்றம் சில விஷயத்தால் தாழ்ந்து போயிருந்ததாகவும் பின்பு சமநிலைக்கு வந்ததாகவும் இது சயின்ஸில் சில விஷயம் இருக்குது. அரபு நாட்டில் இருந்தவர் இன்னும் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. தக் அதாவது கைலாய மலையுடைய ஒளி பிரபாவத்தையும் கன்னியாகுமரியில் ஏறி ஏறுங்கும் சூரியனுடைய ஒளி பிரபாவத்தையும் அவர் சொல்லிட்டு போயிருக்காங்க. இது ஞானிகள் வாழ்ந்த பூமி. ஒரு மனிதனால் பத்து மொழிகளை பேச பெறக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் நம்மளை தான் எந்த மொழியும் கற்றுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க சொல்கிறது கேட்க நமக்குன்னு ஒரு சில சிந்தனைகள் உண்டு. அகஸ்திய மகரிஷி நடந்து வந்ததுனால இல்லை, அவர் நடந்து வர வர சிவலிங்கங்களை பெருசு செய்ய சில உயர்ந்த நிலை தென் திசையானது த சமமான நிலை பெற்றது என்று பொருள். கன்னியாகுமரி வரைக்கும் சிவலிங்கத்தை ஸ்தாபனம் செஞ்சிருக்கார். ஸ்தல யாத்திரையில் மிகவும் குடும்பத்துக்கும் ஏழு ஜ ஜென்மத்துக்கான புண்ணியத்தை சேர்த்துறீங்க. அடுத்து ஏழு ஜென்மம் இப்போ எடுத்தாலும் நல்லா இருப்பீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
நமசிவாய வாழ்க. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவாருரு மிக பந்தன மிருத்யோர்முக்ஷி யமாமிருதத். ஓம் நம சிவாய சிவ சிவாய ஹரஹராய மகாதேவாய நமக. இப்பொழுது ஸ்தல யாத்திரை, ஒவ்வொரு ஸ்தல யாத்திரைக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் உண்டு. நாம் தட்சிண கைலாயம் அப்படி என்று சொல்லும்பொழுது இன்று மொழி ரீதியாக சிலர் வந்து மகாராஷ்டிராவிலிருந்து வ வடக்காக மாற்றிக்கிட்டாங்க. நான் இப்போது நாலு ஸ்டேட் வரையும் இது தெ தென் திசையாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி வந்து அது கிடையாது. தட்சிண கைலாயம் அப்படி என்றால் நம்முடைய அகஸ்திய மகரிஷி தான் விஷயத்தை சொல்ல வேண்டும். அகஸ்திய மகரிஷியானவர் பார்வதியுடைய பார்வதி சிவபார்வதியுடைய திருமணம் திருமணம் முடிஞ்சதும் அவர்களானவர்கள் இங்கே உலகமானது இது சயின்ஸ் பிரகாரம் பிரகாரம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த தட்சிண கைலாயமானது மே மேல் பக்கமாகவும் வட திசையானது கீழே தாழ்ந்ததாகவும் இருந்தது. இது புவியியல் மாற்றம் சில விஷயத்தால் தாழ்ந்து போயிருந்ததாகவும் பின்பு சமநிலைக்கு வந்ததாகவும் இது சயின்ஸில் சில விஷயங்கள் இருக்குது. நாசா சொன்னால் தான் நம்புகிறாங்க. சில விஷயங்கள் ஒரு குறிப்புகளை சில சொல்கிறேன். மகாபாரதமே நடக்கலைன்னு நமக்கு ஒரு பொய்யை சொன்னாங்க. மகாபாரதம் ஏன் நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் வந்து அப்படியா அப்படின்ற நம்பக்கூடிய நிலைமைக்கு அப்படி ஒரு புழுக்கு மூட்டைகள்லாம் அடிச்சு விட்டுட்டாங்க. ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சி சொல்கிறான், இந்த அரண்மனை மாளிகைகள் மகாபாரத யுத்தம் நடந்ததுக்கான விஷயம், அதுக்கான ம மூல விஷயமானதெல்லாம் இருக்கிறத ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சா ஆ ஆமாம் ஆமாம் மகாபாரதம் நடந்தது. மக்கள் எப்படி இருக்காங்க மனோபாவம். அப்போது இவருடைய வெகுளித்தனத்தை தவறாக மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே போல் நாசா வந்து இன்னும் என்னென்ன நாசா கண்டுபிடிச்சி சொல்கிறதுன்னு நான் உங்களுக்கு விஷயத்த சொல்கிறேன் பார்த்துங்க. நம்மளாம் ஒரு பைசா செலவு பண்ணாமல் உட்காந்த இடத்துல ஏ தவ மார்க்கமாக எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அப்போது எவ்வளோ பெரிய ஞானிகள் வாழ்ந்த பூமின்னு பார்த்துங்க. அதனால தான் சைனாக்காரன், ஜப்பான்காரன், அந்த அவங்க முன்னோர்கள்லாம் பல கா முன்னோர்கள் இதை ஞான பூமின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அரபு நாட்டில் கூட இதை ஞானிகள் வாழ்ந்த பூமின்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதுவும் அரபு நாட்டில் இருந்தவர் இன்னும் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு. தக் அதாவது கைலாய மலையுடைய ஒளி பிரபாவத்தையும் கன்னியாகுமரியில் ஏறி ஏறுங்கும் சூரியனுடைய ஒளி பிரபாவத்தையும் அவர் சொல்லிட்டு போயிருக்காங்க. இது ஞானிகள் வாழ்ந்த பூமி. ஞானிகள் எப்போதுமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்களாம், நிற்காத ஒரு பூமியாக. இறைவன் எப்போதுமே ஆட்சி செய்கிற பூமியாக தட்சிண கைலாயம். அந்த தட்சிண கைலாயம் எங்கேருந்து தொடங்குதுன்னா உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர் மத்திய பிரதேசம் என்று சொல்கின்ற இடத்திலிருந்து ஓம்காலேஸ்வரத்திலிருந்து விந்திய பர்வதம் உலகெல்லாம் உயர்ந்து போன நிலையை அகஸ்திய மகரிஷி தன்னுடைய சக்தி ப தவபலத்து மூலியமாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நிலைகளை கொண்டு வந்ததுனால அகஸ்திய மகரிஷியானவர் தென் திசை முழுவதும் இருள் சூழ்ந்ததை கா காப்பாற்றியவர் அகஸ்திய மகரிஷி, தமிழ் முனிவன். பாருங்க, நாமெல்லாம் வந்து ஒரு மனிதனால் பத்து மொழிகளை பேச பெறக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நாமளை தான் எந்த மொழியும் கற்றுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க சொல்கிறது கேட்க நமக்குன்னு ஒரு சில சிந்தனைகள் உண்டு. எந்த ஒரு விதை வைத்தாலும் ஐந்தில் விளையாதது ஐம்பது விளையாது என்கிறார்கள். அதனால்தான் விஷ்ணு அப்படிங்கிற பள்ளியில் பா புத்தக பள்ளி ஆசிரியர்களிடம் சொல்லும்பொழுது பிள்ளைகளுக்கு இந்த வயதில் விதைத்தால் வளரும் பொழுது நல்ல விஷயங்கள் வந்து சேரும் என்பதற்காகத்தான் அவர் பள்ளிகள் என்ற இதே விஷயம் பேசியிருக்கலாம். எனக்கு சிறு வயதாக இருக்கும்போது என்னோடய வாத்தியார்கள் அப்படி பாடம் எடுத்தனால் தான் இந்த ஆன்மீக நிலைக்கு வந்து அமர்ந்திருக்கிறேன். ஒன்றிலிருந்து ஐந்தாவது நான் ப படித்ததும் ஒரு ஆங்கிலேயருடைய க கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு பள்ளியில் தான் நான் படித்து வந்தேன். ஃபா ஃபாரினுடைய சேர்ந்தவர்கள் அந்த பள்ளியில் தான் படித்து வளர்ந்தேன். அங்கு ஆன்மீகத்தை தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுத்தும் வளர்த்தார்கள். நல்லதாக தான் இருந்து இன்று நாங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறோம். ஆகையினால் பிள்ளைகளுக்கு ஐந்தில் விதை வச்சிங்கன்னா ஐம்பதில் பிள்ளைகள் உங்களை நல்லா பார்த்துக்கும். அப்படிப்பட்ட வாழ்ந்த பூமி தான் நம்ம ஞான பூமி. ஆகையினால் வந்து யார் எதுவாக இருந்தாலும் சின்ன குழந்தையிலே விதைய விதைங்க. அஞ்சில் படித்தாதான் ஐம்பது அந்த இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அவனுடைய பழக்க வழக்கம் ஒழுக்கம் என்பதே அப்பொழுது தான் அவர்களுக்கு புரிதல் வரும். ஆற்றலானது மக்களானது ம எல்லோருக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து பிள்ளைங்களுக்கு பக்தி பழக்க வழக்கம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறத நல்லதாக சொல்லிக் கொடுத்து வளங்க. நாளைக்கு வளரும் போது தாய் தந்தையர் அப்போ தான் பிள்ளைகள் நல்லா பார்த்துக்கும். இல்லைன்னா இப்பொழுது முதியோர் இல்லம் எப்போது எப்படி அதிகமாக உற்பத்தி ஆகுதோ காலப்போக்கில் முதியோர் இல்லம் இன்னும் அதிகமாக அழகாக பார்த்துக்குங்க. அப்போது அஞ்சில் வளைங்க, ஐம்பதில் நல்லா வளர்ச்சி உங்களும் நல்லா பார்த்துங்க பிள்ளைங்க. அதனால தான் மாதா பித்தா குரு தெய்வம். தெய்வம் ரொம்ப பெருசு. ஆனால் அந்த தெய்வத்து நிலையை அடைவதற்கு எங்கே வைக்கணும்? ஐந்தில் அஞ்சு வயசில் வைங்க பிள்ளைங்களுக்கு, அப்பொழுது தான் நல்லாயிருக்கும். இந்த தட்சிண கைலாயம் ஸ்தல யாத்திரை அப்படின்றது கூறியதுனால ஓம்காலேஸ்வரத்திலிருந்து உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர், மல்லிகார்ஜுனம், அப்புறம் நம்ம த நரசிம்மர் அவதாரம் எடுத்த ஆந்திர பிரதேசம், திருப்பதி, இது போன்ற ஸ்தல யாத்திரைகள் செய்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு தடையும் செய்யும்போது பதினொன்று இல்லை என்றால் பதினேழு த ஸ்தல யாத்திரை செய்யுங்க. தீர்த்த யாத்திரையோடு சேர்ந்து செஞ்சீங்கன்னா ஸ்தல யாத்திரையில் மிகவும் குடும்பத்துக்கும் ஏழு ஜ ஜென்மத்துக்கான புண்ணியத்தை சேர்த்துறீங்க. அடுத்து ஏழு ஜென்மம் இப்போ எடுத்தாலும் நல்லா இருப்பீங்க. ஏ அடுத்தது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு முன்னாடி செஞ்ச பாவ விமோச்சனம் போகும். ஸ்தல யாத்திரை பண்ணும்போது த ஜ தீர்த்த யாத்திரையோடு சேர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கிறோம். இப்போது அகஸ்திய மகர்ஷியானவர் இந்த தென் திசையில் நோக்கி பயணம் செய்து வருகிறார். அவர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கங்கள் அநேகம். அதில் என்னை மானசீக குருவானவனால அகஸ்திய மகரிஷி ஏதோ எனக்கு சில கருணை புரிஞ்சிருப்பார் போலது, எனக்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுற பாக்கியம் கொடுத்துருக்காரு. அநேக இடங்களில் சிவலிங்கம் ஸ்தாபனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். ராமேஸ்வரத்தில் ஏற்கனவே பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். மீண்டும் இருபத்தஞ்சி சிவலிங்கம் ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை பண்ண முடியல. அதுவும் ஓலக்கரை ஓரமாக ஒருத்தர் நடராஜர் கோயில் ஒருத்தர் கட்டிட்டு வரான். அந்த இடத்துல அடியில் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு சிவலிங்கம் பெரிய ஐந்தடி சிவலிங்கத்தை ஸ்த கொடுத்து ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம். மீண்டும் இருபத்தஞ்சி சிவலிங்கம் ஸ்தாபனம் பண்ணுறோம். சப்த ரிஷிகளுக்கானவர்களுக்கும் பதினெட்டு சித்தர்களுக்காகவும் அவர்கள் வந்து வழிபடுவதற்காக ராமேஸ்வரத்தில் அடியன் சிவலிங்கம் ஸ்தாபனம் பண்ண உள்ளோம்.
அகஸ்திய மகரிஷியோட அனுகிரகம் எனக்கு குருவாக இருந்து நிறைய வழிகாட்டுதல் இருக்கார், நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கார். நான் பிரகாரம் செயல்படுத்திகிட்டு இருக்கேன். அகஸ்திய மகரிஷி ஆற்றல் மிகவும் அப்படிப்பட்ட ஆற்றல். ராவணன் பயப்படுவான்னா பார்த்துங்க, ராவணன் எதுக்கும் பயப்படாதவன் அகஸ்திய மகரிஷியை மட்டும் கண்டாக பணிஞ்சு கை கட்டி நிற்பான், குருவே சரணம் நிற்பானா. அப்படிப்பட்டவன் மகா சிவபக்தன் அவன் அகஸ்திய மகரிஷியை பார்த்தோம் கை கட்டி வாய்ப்பத்தி இப்படி நிற்பான் அகஸ்திய மகரிஷி. அப்படிப்பட்ட ஞானியானவர். அவர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கங்கள் அநேகங்கள் உண்டு. திருமுல்லை வாயில், திருமுல்லை வாயிலிருந்து வில்லிவாக்கம், அதன் பின்பு வில்லிவாக்கத்திலே சரவண ஸ்டோர் இருக்கிற ப அருகில் உள்ள ஒரு ஸ்த ஸ்தலம் இருக்குது. அதுவும் புராணமான ச சிவஸ்தலம். அதுவும் அகஸ்திய மகரிஷியால் உருவாக்கப்பட்டவை தான். பின்பு நம்முடைய தி திருவான்மியூர், திருவான்மியூரிலும் அங்கேயும் வந்து அகஸ்திய மகரிஷியால் வழிபட்ட ஸ்தலம். அகஸ்திய மகரிஷி வழிபட்ட ஸ்தலம் வேறு, சிவலிங்கம் பிரதிஷ்டப்பட்ட ஸ்தலம் வேறு. அடுத்தது கொளத்தூர், கொளத்தூரில் வந்து காலப்போக்கில் அது கொளத்தூராக இருந்தது, இன்று கொளத்தூராக மாறிவிட்டது. கொளத்தூர் அருகிலே ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அது அது அந்த ஸ்தல யாத்திரை சென்னையில் உள்ளவர்கள் வாசிகள் மட்டும். இது எப்பொழுது என்றால் அமாவாசையில் கண்டிப்பாக இந்த ச அகஸ்திய மகரிஷி பிரதிஷ்டை பண்ணவர்கள், அகஸ்திய மகரிஷியுடைய பரம்பரை, அகஸ்திய மகரிஷியுடைய குல வழிகளில் இருப்பவர்களும் அகஸ்திய மகரிஷியை வழிபடுபவர்களும் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு இப்பொழுது இல்லைனாலும் பின்பு யாராக குருவாக ஏற்றுக்கொண்டால் அவர் பாப விமோச்சனத்திலிருந்து வழிகாட்டுவார் கண்டிப்பாக. அகஸ்திய மகரிஷியானவர் மகா யோகியானவர். அவர் பிரதிஷ்டை பண்ண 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 சிவலிங்கமானது பிரதிஷ்டாக ஆக இந்த பாரத தேசம் முழுவதும் அவரும் அதிகமான எண்ணற்ற சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்சு வந்திருக்கார். அதில் பிரதிஷ்டை ஆக ஆக என்னானது, இப்படி இருந்த நிலை சமமான நிலைக்கு பெற்றுக்கொண்டு வந்தது. அகஸ்திய மகரிஷி நடந்து வந்ததுனால இல்லை, அவர் நடந்து வர வர சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்ய உயர்ந்த நிலையை தென் திசையானது த சமமான நிலை பெற்றது என்று பொருள். கன்னியாகுமரி வரைக்கும் சிவலிங்கத்தை ஸ்தாபனம் செஞ்சிருக்கார். நம்ம திருவேற்காடை சுற்றி அஷ்டலிங்கத்தை ஸ்தாபனம் செய்திருக்கிறார். எட்டு லிங்கங்கள் உண்டு. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான அற்புத வழிபாடுகள் உண்டு. ஆகையினால் சோமவாரம் விரதம் இருந்து அகஸ்திய மகரிஷியுடைய வழிபாடு செய்து, அகஸ்திய மகரிஷியின் சில விதிமுறைகள் உண்டு. அவருக்கு சோமவாரம் விரதம் இருந்து யார் வந்து கேட்கிறார்களோ வேண்டும் வேண்டும் வேண்டியவருக்கு வேண்டும் வரம் தருவார். அவர் வந்து ம ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளவர், மகா யோ யோகியரும் அவர். அவர் சாப விமோச்சனத்துக்கான வழிகாட்டுதலானவர். த தர்ம ச கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு விடுபடுறதுக்கான வழிமார்க்கத்தை நல்லா சொல்லிக் கொடுப்பார். ஆகையினால் அவர் வழிபட்டு ஸ்தாபனம் பண்ண சிவலிங்கங்கள் காஞ்சிபுரத்தில் அநேக சிவலிங்கங்கள் உண்டு. கண்டு அறிந்து கண்டுபிடிங்க அகஸ்திய மகரிஷி. பெரும்பாலும் வந்து அகஸ்திய மகரிஷி பேர்லேயே வழங்கும். நம்ம பொழிச்சலூரில் கூட இருக்கிறது கூட அகஸ்திய மகர்ஷி பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம் தான். பல்லவராஜர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள். நம்ம முன்னோர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுங்க, அவர்களோட உழைப்பில் தான் நம்ம இன்றும் இவ்வளோ சிவாலயங்களும் நம்ம வழிபாடு பண்ணியிருக்கோம். நம சிவாய. சங்குநாதத்துடன் சிவானந்தகி திருவண்ணாமலை பித்தன். நம சிவாயம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.